நான் கிராஜுவேஷன் அன்னைக்கு நிறைய முடிவு எடுத்தேன், ஒரு முடிவும் பலிக்கல. கிராஜுவேஷனுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு யார் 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 யாருன்னு. ராமேன்னு சொல்லுங்க, சத்தமா ராமேன்னு சொல்லுங்க பாருங்க. கிராஜுவேஷன் அன்னைக்குலாம் என்னை யாரும் பிடிக்க சாப்பாடுலாம் வேணான்ட்டேன். ஏன்டா கிராஜுவேஷன் வாங்க போறேன், நாளைக்கே இந்தியாவை தூக்க போறேன்ட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்தியாவை இத்தனை வருஷம் ஏன் தூக்க முடியலன்னு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்கப்பா. ஆனா தூக்குவோம்.
ஜான் ஜெபராஜ் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றதை பெருமையாக சந்தோஷமாக சொல்கிறார். ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த ஜான் ஜான் ஜெபராஜ் நல்லா படித்து முன்னேறணும், நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நல்லா கடுமையாக உழைச்சி அதில் வெற்றியும் பெற்றார். ஓரளவுக்கு ஆங்கில திறமை உள்ளவர். கஷ்டப்பட்டு படித்து பட்டம் பெற்றுட்டார். கிராஜுவேஷன் வாங்குற அளவுக்கு போயிட்டார். அப்போது கிராஜுவேஷன் வாங்கினப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார். அதை நாமளும் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு ஜான் ஜெபராஜ். இந்த பைபிளானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இது புது விஷயம். இப்போ ஜான் ஜெபராஜ் சொல்றாருன்னா அவர் அறியாமையே, தன்னை அறியாமலே அதெல்லாம் சொல்றாரு. ஏன்னா பைபிளில் இந்த கல்வி மையமாக வச்சு தான் பைபிள் எழுதப்பட்டிருக்குது எழுதப்பட்டிருக்குது. இதை வந்து நம்ம நம்பணும். நம்ம நம்மள வேற வழி கிடையாது. இது வந்து பைபிள் வந்து ஒரு பகுத்தறிவு புத்தகம். இந்த சமுதாயத்தில் எப்படி செயல்படுறது, நம்முடைய சமுதாய செயல்பாடுகளை எப்படி வடிவமைக்கிறது, நம்முடைய எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்கிறது, எதை கொண்டு வடிவமைக்கிறது, எதை கொண்டு வடிவமைப்போம். இப்போ பணத்துக்கு தேவை, பணம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியாது. அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது? கல்வி மூலமா நல்லா படிச்சு ஒரு ஏழ்மை ஆனவனும் ஏழ்மையானவர்களும் படித்து பட்டம் பெறதுக்கு இந்த உலகத்தில் வழி இருக்குது. அதை தான் சொல்லுது பைபிள். நீ எவ்வளோ ஏழ்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு அப்பா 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 அம்மா இல்லை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ படித்தா, கல்வி கற்றா, நல்ல அறிவு ஞானத்தையும் வளர்த்துக்கினா, நல்ல நாலேஜை வளர்த்துக்கினா, நல்ல தாய்மொழி அல்லாத மற்ற மொழிகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டா, பேச தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்றத பைபிள் சொல்லுது. இதை வந்து யாரும் எடுத்து சொல்றதில்லை நண்பர்களே. நம்முடைய க காலகாலமாக கற்கும் கல்வி கல்விக்கு இந்த பைபிள் இருந்து யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. கடவுள் வேற கல்வி வேற அப்படின்னு பிரித்து பேசுறாங்க. கடவுளை பற்றி தான் பேசுவாங்க இந்த எல்லா பாஸ்டர்களும், கிறிஸ்டின் பாஸ்டர்களும். ஆனால் கல்வியை பற்றி எந்த சர்ச்சையும் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. பைபிள் இருந்து கல்வியை பற்றி விளக்குறது கிடையாது. இது நம்மளை அறியாமலே நம்ம கட்டாயத்தின் பேரில் செய்து செய்து கொண்டு இருக்கோம். ஆனால் இது இதுதான் பைபிள் இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அது இதுதான் பைபிள் ரகசியமும் மறைபொருள். இதுதான் பைபிள் ரகசியம் மறைபொருள். நாம் கற்கும் கல்வியே பைபிளில் ரகசியம் மறைபொருளாக மறைந்திருக்கிறது. நமக்கு தேவையான கல்வியை, நாம் கற்ற கல்வியை, நம்முடைய சந்ததி கற்ற கல்வியை, நாம் எதிர்காலத்துக்கு தேவையான கல்வியை தான் இந்த பைபிளில் மறைபொருளாகவும் ரகசியங்களாகவும் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை வாழ்க்கையோடு ஒத்து பார்க்க ஒத்து பார்க்கும்போது அது சரியாக பொருந்துகிறது.
இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை பா நம்ம பார்க்கும்போது அவர் வந்து ஒரு பெரிய அங்கி போட்டிருக்காரு. அந்த நீளமான அங்கி எங்கேயுமே ஜாயிண்ட் கிடையாது, ஒரு நீளமான அங்கி அது, அதை போட்டுருக்காரு. அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது அந்த அங்கியை வந்து ஏலம் போடுறாங்க. ஏலம் போட்டு யாரு யாரோ ஒருத்தர் எடுத்துக்கிறாங்க. இந்த அங்கி எதை குறிக்குதுன்னா, நாம படித்து பட்டம் பெற்று அந்த அங்கி போடுறாங்க பாருங்க, அதுதான் குறிக்குது. பைபிள்ன்றது சும்மா கிடையாது, சும்மா ஏதோ கற்பனை கதைகளில் எழுதி வச்சுக்குது. அது வந்து ஒரு நம்ம வாழ்க்கையோட ஒத்து வராத ஒரு விஷயத்தை தான் பைபிள் எழுதி வச்சுக்குது. அதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்கணுமோ நடக்க நடந்து கொண்டிருக்குதோ அதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அப்பதான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். காலகாலத்தோ காலகாலமா நீங்க நம்ம சந்தித்து கொண்டிருக்கிற சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் தீரும். அப்பதான் தீரும். பைபிள் இருந்து ஒரு சரியான ஒரு முடிவு தீர்வு நமக்கு கிடைச்சா தான் நம்முடைய பிரச்சனைகள் தீரும். வேற வழி வேற ஏன் வேற எந்த வழியும் கிடையாது. நாம மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணிட்டா அங்க நடக்கிற வேலை ஒன்றும் இல்லை. நம்ம மணிக்கணக்கில் நாலு கணக்கில் பைபிளை திருப்பி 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 படிச்சுட்டா அங்க நடக்க போறது ஒன்றும் கிடையாது. இந்த பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும். நாம் இந்த நடைமுறை வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போய் அந்த பைபிளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய நிஜ வாழ்க்கையை எடுத்துட்டு போய் அந்த பைபிளில் நடந்திருக்கிற நிழலாட்டமான விஷயங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஊமான ஊமைகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அப்பதான் அதில் உள்ள அர்த்தங்கள் மறைவுள்ள ரகசியமும் நமக்கு புரியும். அது நம்ம கையாண்டா தான் நமக்கு எதிர்காலம் நல்லா இருக்கு என்பது சந்தேகமே இல்லை. வேற வழியே கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஏன் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு வறுமையிலையும் வாடகை வீட்லயும் உட்காந்துக்கிறாங்க? இந்த உண்மையை இவங்க விளங்கிக்கிறதே கிடையாது, ஏத்துக்கிறதே கிடையாது. கல்வி வேற, கடவுள் வேற. கல்விக்கு கடவுளுக்கு சம்மந்தம், இயேசு கிறிஸ்துக்கு கல்விக்கு சம்மந்தம் இல்லை, பைபிளுக்கு கல்விக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு கல்வியில ஒரு தரமே கிடையாது. கிறிஸ்துவங்கிட்ட ஒரு நல்ல கல்வி கிடையாது. ஒரு காலகட்டத்தில் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு ஒரு நல்ல பேங்க் பேலன்ஸோடு உட்கா இருந்துன்னு ஒரு சொந்த வீடு இடத்த வாங்கி சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு நாம் இந்த உலகத்தை வாழ வேண்டும். அதைத்தான் எடுத்துரைக்கிறது இந்த பைபிள். இவ்வளவு பெரிய பைபிள். அதைத்தான் வலியுறுத்தித்தான் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார். கல்விக்கு கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் மட்டுமே. மனிதன் காலகாலமாக நம்ம சந்ததி தலைமுறையா நம்ம நம்ம மூதாதையர்களா அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் நம்ம படிச்சு படிக்கிறோம்னா ஏன்? அதுதான் கல்வி, அதுதான் பைபிள் ரகசியம், மறைபொருள். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும், அதன்படி செயல்படணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம், பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். ஒரு நிறைவான வாழ்க்கை, ஒரு கம்பீரமான வாழ்க்கை, ஒரு சமுதாயத்தில் கௌரவமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். எப்போ இந்த பைபிள் ரகசியமான மறைபொருள் இந்த கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நாம் எதுக்காக நாம எதுக்காக கல்விக்காக நாம பிரயாசப்படணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி, நல்ல கல்வியை கொடுக்கணும். அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உண்டாக்கணும். நல்லா இங்கிலீஷ் நாலேஜை கொடுக்கணும், நல்லா ஹிந்தி நாலேஜை கொடுக்கணும், நல்லா பிரெஞ்சு நாலேஜை கொடுக்கணும், நல்ல நாலேஜ் பாஷைகளை கற்றுக்கணும், வெளிநாடுகளாக போயிட்டு வேலை செய்யணும், சம்பாதிக்கணும். இதுதான் நம்முடைய மைண்டில் இருக்கணும்.
உன்னுடைய மைண்ட்ல இருக்க வேண்டிய விஷயம் இதுதான். இதுதான் உன் மைண்ட்ல வை, உன் இருதயத்தில் வை இந்த பைபிள். இதை ஜான் ஜெபராஜ் சொல்றாரு. இது ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு பாஸ்டர்களாக கல்வியை பத்தி பேசுறதுக்குள்ள பயப்படுறாங்க. ஜான் ஜெபராஜ் தைரியமா பேசுறாப்புல. ஆனா கடைசியா ஒரு சொல்றாரு பாருங்க, இந்தியாவே நான் வாங்கிடலான்னு பார்த்தேன், ஜெயிச்சிடலான்னு பார்த்தேன், உங்களே ஜெயிங்க. ஜான் ஜெபராஜ் அவர்களே, இந்தியாவை ஜெயிக்க முடியும் இல்லை உலகத்தை ஜெயிக்கிறது இருக்கட்டும், அப்புறம் முதல்ல நீங்கள் உங்களை ஜெயித்துக் கொள்ளுங்கள். உங்களை ஜெயித்துக் கொள்ள என்ன என்ன வழி இந்த பைபிள் சொல்லுகிறது? உங்கள் நீங்கள் வந்து இந்த குடும்ப குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எந்த இடத்தில் பைபிள் சொல்லியிருக்கிறது அறிந்து ஆராயுங்கள். பைபிளில் வந்து குடும்ப வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. குடும்பத்திற்கும் கணவன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு சந்ததிக்கும் உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது பைபிள். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஜான் ஜெபராஜ் அவர்களே, நீங்க வந்து பறந்து பறந்து உலகமெல்லாம் போய் போய் பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம். ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சமாதானமா இருக்குதா? உங்க சரீரத்திலே சக்தி இருக்குதா? பலன் இருக்குதா? நம்ம ஜான் ஜான் ஜெபராஜ் பாருங்க, ரொம்ப சோர்ந்து இருக்கிறார். சிக்கன் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குமா ஜான் ஜெபராஜ்? புல் கட்டு கட்டுவார்னு நினைக்கிறேன். எதையுமே எல்லாம் எல்லாமே ஒரு அளவு தான். ஏன்னா சிக்கன் பிரியாணி போகிற எல்லாம் ஓசியில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு புல்லா கட்டினா. அதனால நம்முடைய ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது பைபிள். ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை, உணவில கட்டுப்பாடு, ஒழுக்கத்திலே ஒரு கட்டுப்பாடு, குடும்பத்திலே ஒரு கட்டுப்பாடு, கணவன் மனைவிக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும், ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். ஒத்துழைப்பு தான் கட்டுப்பாடு. ஒத்துழைப்பு இருந்தா அதுக்காக தான் கட்டுப்பாடு. ஒத்துழைப்பு இல்லைன்னா அப்புறம் எது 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 சீர்படும்? உயர முடியாது. நம்ம ஒத்துழைக்கிற ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைத்து நம்ம வேலைகளை செய்யலைன்னா நம்முடைய வாழ்க்கையில உயர்வு இல்லை, தாழ்வு. உயர்ந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா இதுதான் எப்படி ஒத்துழைப்பு, ஒத்துழைக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கணும், கணவன் மனைவி சரியா புரிந்து கொள்ளணும் எல்லா விஷயத்திலையும். அது உணவு உணவு மட்டும் இல்லை, உடல் உடல் விஷயத்திலையும் சரியான ஒத்துழைப்பு இருக்கணும். சரியான ஒத்துழைப்பு அப்பதான் நம்ம குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கும். நம்ம கல்வி நம்ம கல்வி ஒரு பக்கம் விட்டுட்டு என்ன பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்காத நம்ம கடவுளை கடவுளை கடவுளைன்னு தெரிஞ்சுன்னு இருந்தா அங்க ஒன்றும் நடக்காது, நடக்கவே நடக்காது என்று பைபிள் நான் சொல்லலை. கல்வியோ குடும்பத்தையும் நீங்க விட்டுட்டு இன்னைக்கு கடவுளே கடவுளே பைபிளை திருப்பி திருப்பி படிச்சிருந்தாலும் அங்க ஒரு விஷயமும் நடக்காது, சந்தோஷம் சமாதானம் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. இது ஒரு கற்பனை புத்தகம். இது எப்படி? இது ஒரு மிகப்படுத்தப்பட்ட கற்பனை புத்தகம். இயேசு கிறிஸ்து வாழ்க்கை வரலாறு. இப்போ நான் கல்வி எடுத்துன்னு போய் அந்த அங்கி எடுத்துன்னு போய் அந்த இயேசு கிறிஸ்துடைய இதுல சேர்க்கிறேன்னா அது ஒரு மிகப்படுத்தப்பட்ட ஒரு கற்பனை. அந்த கற்பனையை வந்து நல்ல நம்முடைய கருத்தோடு, நம்முடைய நிஜ கருத்தோட, வாழ்க்கை கருத்தோட அதை ஒப்பிட்டு பார்க்கணும். அப்பதான் நமக்கு உண்மை புரியும். வேறு ஒன்றினாலும் இந்த உண்மையை நமக்கு விளங்கிக் கொள்ள முடியாது. நம்முடைய வாழ்க்கையை எடுத்துட்டு போய் இந்த வசனங்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை எடுத்துட்டு போய் இந்த வேதத்தில் உள்ள நிகழ்ச்சிகளோடு, அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளோடு, நிழலாட்டமான நிகழ்ச்சிகளோடு நம்முடைய நிக நிஜ நிஜ வாழ்க்கை எடுத்துட்டு போய் அங்கே பொருத்தி பார்க்க வேண்டும், ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டும். இப்படி செய்தால்தான் அந்த பைபிளில் உள்ள ரகசிய மறைபொருளை புரிஞ்சு நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.